ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 14வது நாள். இந்த நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து மணிவாசகர் நமக்கு அருளி இருக்கக்கூடிய அந்த பாடலின் சிறப்புகளை நாம சிந்தனை செய்யலாம். வாங்க. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாம் மா பாடி சோதித்திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக அடியார்கள் எல்லோரும் சென்று அந்த திருக்குளத்திலே நீராடுகிறார்கள். அப்படி நீராடுகிற போது எப்படி முழுவதுமாக அவர்கள் குளிர்ந்து நீராடுகிறார்கள் அப்படிங்கிற காட்சியை இங்கே அழகாக நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார். அந்த பெண் போய் குளிக்க போகின்றாள். அந்த பெண் போகின்ற போது அவள் பின்னாடியே ஒரு வண்டு கூட்டமும் வருகிறது. எதனால? அவள் தலையில் பூ வைத்திருக்கிறாள். அந்த பூவுல வண்டுகள் மொய்த்து கொண்டு இருக்குது. அப்பனா பாத்துக்கோங்க, வண்டு மொய்க்கிற அளவுக்கு தேன் ததும்பக்கூடிய மலர்கள். அப்படி மலர்கள்ல இருக்கக்கூடிய வண்டுகள் மட்டுமா ஆடிட்டு வருது? கிடையாது. அந்த பெண் குளிக்க வருகிறாள். குளிக்கிற போது அவள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களும் சேர்ந்து அங்கே அழகாக குளிக்கிறதாம். அதை அவர் அழகா சொல்றார் பாருங்க. காதார் குழையாட, காதில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் ஆடுகிறது, வளையல்கள் ஆடுகிறது, அழகான மாலை அணிந்திருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய வண்டுகள் ஆட அற்புதமாக அந்த குளத்துல நீராடி விட்டு அதன் பிறகு அந்த தெய்வத்தை வழிபடச் செல்லுகிற போது அந்த தெய்வம் எப்பேற்பட்ட தெய்வம். இப்ப சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். சிவபெருமானுடைய பெருமைகளை ஒவ்வொரு பாடல்லையும் சொன்னாலும் சொன்னாலும் நமக்கு சலிக்கிறதே கிடையாது. ஏன்னா ரொம்ப உயர்ந்த வேதமே அவனுடைய பெருமைகளை தான் பாடிக்கொண்டு இருக்கிறதாமா. இதுல நமக்கு சொல்றார், வேதமும் அவனுடைய பெருமையை பாடுகிறது, இந்த உலகமும் அவனுடைய பெருமையைத்தான் பாடுகிறது. அவன் சிற்றம்பலத்தை ஆடக்கூடியவன், தில்லையில் கூத்தனாக தென்பாண்டி நாட்டனாக அருள் புரியக்கூடிய அற்புதமான ஆனந்த தாண்டவத்தை உடைய பெருமான். அந்த பெருமானுடைய திருவடியை நாங்கள் வணங்குகிறோம். எங்களுடைய மலமாய கண்மங்களை எல்லாம் கழுவி எங்களை காத்து அருள வேண்டும். எம்பெருமானுடைய அருள் எங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அதற்காகவே இந்த மார்கழி நீராடல் அப்படிங்கிறத இங்க அழகா நமக்கு பதிவு செய்கின்றார் மாணிக்க வாசகர். இப்படி சிவபெருமானை பற்றி சொல்லி கொண்டு வரக்கூடிய நேரத்துல அம்பிகையினுடைய கருணையை சொல்லாமல் இருக்கவே முடியாது. அதனாலதான் பேதித்து நம்மை வளர்த்தி எடுத்து அப்படின்னு அம்பாளையும் இதற்குள்ள கொண்டு வர்ற.
சுவாமி மட்டுமா நம்மளை காப்பாத்துறார்? அம்பாளோடு இணைந்தது தானே சுவாமி. சக்தி இல்லாத எப்படி சிவம்? சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவம் கிடையாது. ஆக அம்பாளினுடைய கருணையோடும் நாம் இந்த உலகத்துல இந்த மாயைகளை எல்லாம் வெல்ல வேண்டும் அப்படின்னு அம்பிகையினுடைய அருளையும் நமக்கு இணைத்து காட்டுகிறது இந்த அழகான பதிகம். இந்த பதிகத்துல மாணிக்க வாசகர் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, இறைவனுடைய அருட்பெரும் கருணைக்கு நாம் என்றைக்கு பாத்திரமாகின்றோமோ அன்றைக்கு முழுமையாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாயைகளும் நீங்கி அவனுடைய பேரருள் பெருவெள்ளத்தில் நாம் முழுமையாக முழுகி மகிழ்ச்சி அடையலாம் அப்படிங்கிறது இதுல நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதன் பிறகு அப்பாசுரத்தினுடைய பொருள் என்ன என்பதை சிந்திக்கலாம் வாங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரத்துல தமிழ் வளம் மட்டும் கிடையாதுங்க, இயற்கை வளமும் நிறைந்திருக்கக்கூடியது இந்த பாசுரங்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த பாசுரங்களை படிக்கும்போது நாச்சியாருடைய காலத்தில் என்ன நிகழ்ந்தது, வீடு எப்படி இருக்கு, அங்க என்ன செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிமணிகள் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் பாத்தீங்களா? அப்போ முழுவதுமாக அந்த வார்த்தைகள் மூலமாகவே, பாசுரங்கள் மூலமாகவே அக்காலத்திற்கு நம்மை அழைத்து கொண்டு போயிட்டார். நாம பார்க்காத மலர்கள், கேள்விப்படாத மலர்களை எல்லாம் நமக்கு காட்சிப்படுத்தி காட்டுகிறார். இப்போ அந்த தோட்டம் பின்னாடி, அதாவது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு புழக்கடை தோட்டம் அப்படின்னு பேர். அந்த பெண் கிட்ட சொல்றா, என் பெண்ணே நீ தூங்கிட்டு இருக்கிற பாத்தியா, ஆனா வெளியில என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு உனக்கு தெரியல. உங்க வீட்டு தோட்டத்துல செங்கழு நீர் மலர் என்ன ஆயிருச்சு, பூக்க நேரமாகி பூத்துக்கிட்டு இருக்குது. ஆம்பல் என்ன பண்ணுது தெரியுமா, கூம்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப இப்படி சொன்னா எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்? ஆனா இந்த மலர்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆம்பல் அப்படிங்கிற மலர் சந்திரனை கண்டு விரிகின்ற மலர். செங்கழு நீர் அப்படிங்கிற மலர் காலையில சூரியனை கண்டு விரிகின்ற மலர். இப்போ சந்திரன் போய்கொண்டு சூரியன் வந்து கொண்டிருக்கின்ற நேரம். அப்ப இங்க என்ன ஆச்சா, இந்த மலர் இங்கே கூம்பி கொண்டிருக்கிறது. அது தன்னுடைய வேலையை முடிச்சிட்டு அது தூங்க போயிடுச்சு. இப்ப இங்க என்ன ஆகுது, இந்த மலர் மலரப் போகின்றது. இப்ப நீ எந்திரிக்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. அதை எவ்வளோ ஒரு இயற்கையான காட்சியோடு நமக்கு வர்ணனைப்படுத்தி காட்டுகிறார் பாருங்க. இந்த நேரத்துல இயற்கை தன் கடமையை செய்கிறது.
இப்ப இந்த காட்சி மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? பூ எங்க பூத்தா எங்களுக்கு என்னங்க, எதற்காக பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் இதெல்லாமா பாடுவார் அப்படின்னு தோணுச்சுன்னா அதற்கு காரணம் அது மட்டும் கிடையாது. இயற்கை தன் கடமையை சரியாக செய்கிறது. 5 மணி ஆச்சு, பூவே நீ மலரு அப்படின்னு என்னைக்காவது பூவை போய் நம்ம எழுப்பி இருக்கிறோமா? கிடையாது. ஆனா மனுஷங்களை நாம என்ன பண்றோம்? 5 மணி ஆச்சு எந்திரி, 6 மணி ஆச்சு எந்திரி, உன் கடமையை செய்யணும் எந்திரி அப்படின்னு இப்ப அவர் எழுப்பிக்கிட்டே இருக்கிறார் பாரு. இயற்கை தன் கடமையை தானே செய்வதனால் இறைவனை இயற்கையோடு ஒப்பிடுகிறார்கள். நாம் நம் கடமையை செய்ய தவறிக்கொண்டே இருக்கின்றோம். நாமும் இயற்கையோடு இணைந்து நம்முடைய கடமையை சரியா செஞ்சோம் அப்படின்னா இறைவன் நம்மோடு இணைந்து விடுவார். இந்த பாசுரத்துல மிக அழகாக ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்கிறார். எந்திரிச்சிருவோம்னு சொன்னியே, சொன்ன சொல்ல மாத்தி பேசுறியே, உன் நாக்கு என்ன நாக்கோ தெரியல, மாத்தி மாத்தி பேசக்கூடிய எ பெண்ணே, இயற்கை பாரு எவ்வளவு அழகா வேலை செய்து, நீயும் எந்திரிச்சு வா, கண்ணனுடைய பெருமையை பாடணும், கண்ணனை பற்றி நாம பேசணும். ஏன்னா முனிவர்கள்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. அதுவும் எப்படிப்பட்ட முனிவர்கள் தெரியுமா? செங்கல் பொடிக்கூரை தவத்தவர். அவங்க செங்கல் நிறத்துல ஆடை அணிஞ்சிருக்கிறாங்களாமா, அதாவது காவி நிற உடை அணிந்திருக்கக்கூடிய முனிவர்கள். அவங்க பல்லு நல்ல வெள்ளை வெள்ளேருன்னு இருக்கு. ஏன் மலர்ந்த முகத்தோட கோயிலுக்கு போறாங்க? காலையில சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா போய் கோவில்ல சங்கூதுறது என்ன, அங்க இறைவனை வழிபாடு பண்றது என்ன, அவங்க கண்ணனை பற்றி பேசுறது என்ன, பாடுறது என்ன, இப்படி எல்லாரும் போறாங்க. நீ மட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணை எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவை இன்றைக்கு நாம கேட்கிற போது நமக்கு தோணணும், நாமும் நம்முடைய இயற்கை சொல்லுகிற கடமைகள் அன்றாடம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் இறைவனுடைய பெரும் கருணை நமக்கு பரிபூரணமாக துணை செய்யும். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.